இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்கள எத்தனை பேரால தரையில எந்த வலியுமே இல்லாம ரிலாக்ஸா உட்கார முடியும்? ஒருவேளை உங்களால உட்கார முடியுது, ஆனா திருப்பி எந்திரிக்கிறதுல தான் பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும் சரி, இல்ல நான் உட்காந்து எழுந்திருக்கிறதுல எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா 2 நிமிஷத்துக்கு மேல உட்கார முடியாது, எனக்கு அங்கங்க பிடிச்சிக்கும் அப்படின்ற பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் சரி, அதே மாதிரி தரையில உட்காந்தா கால் கீழே படியாது, இப்படி தூக்கின மாதிரியே தான் இருக்கு, இதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம இருந்தாலும் சரி, இல்ல நிறைய பேர் உட்காருவாங்க, உட்காந்து ரெண்டு கையாலையும் முட்டி இப்படி பிடிச்சிட்டு இப்படி தொங்கிக்கிட்டே இருப்பாங்க, நேரா உட்கார முடியாது அவங்களால பேலன்ஸ் பண்ணி. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம், நம்ம இதெல்லாம் சரி பண்ணி எப்படி எந்த வித பிரச்சனையும் இல்லாம ரிலாக்ஸா தரையில உட்காரலாம் அப்படின்றத அந்த வீடியோல நான் டீட்டெயிலா சொல்ல போறேன். நீங்களும் தரையில உட்காரதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க அப்படின்னா அந்த வீடியோ கண்டினியூவா பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நான் சொல்லக்கூடிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நீங்க தரையில உட்கார ட்ரை பண்ணாம இருக்கிறதே நல்லது. அதுல முதல் பிரச்சனை, உங்களுக்கு வந்து முட்டி வலி ஏதாவது இருக்கா, அதாவது மூட்டு தேய்மானம் சிவியரா இருக்கு அப்படின்னா நீங்க தரையில உட்கார்றதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த மாதிரி கிராஸ் லெக் போட்டு நீங்க தரையில உட்காந்துட்டு திரும்ப எழுந்திருக்கும் போது டேமேஜ் இன்னும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இடுப்புல வலி, டிஸ்க் பல்ஜ் வந்து சிவியரா இருக்கு, நான் இதுக்கு முன்னாடி வந்து தரையிலே உட்காந்து பழகல, ஆனா எனக்கு பேக் பெயின் சிவியரா இருக்கு, இப்போ நான் அதை ட்ரை பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா தயவு செய்து ட்ரை பண்ணாதீங்க. உங்க பெயின்லாம் சரியாயிட்டு நான் சொல்லக்கூடிய எக்ஸசைசஸ்ல மேலேயே பண்ணக்கூடிய எக்ஸசைஸ்லாம் சொல்லுவேன், அதாவது பெட்லேயே படுத்துட்டு பண்ற மாதிரி எக்ஸசைசஸ் சொல்றேன். அதெல்லாம் பண்ணிட்டு அதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னா மட்டும் நீங்க தரையில உட்காரதை கடைசியா ட்ரை பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நான் சொல்ற எக்ஸசைசஸை ஃபாலோ பண்ணுங்க, தரையில உட்கார ட்ரை பண்ணாதீங்க. தேர்ட் வந்து அவங்களோட போன் வந்து வீக்கா இருக்கிறது, அதாவது ரொம்ப ஏஜ்டு பர்சன்ஸா இருக்கீங்க அப்படின்னா நீங்க ட்ரை பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, உங்களுக்கு இதனால பிரச்சனைகளும் வரலாம். ஸோ யங்ஸ்டர்ஸ் ஒரு 40 வயசு 50 வயசு இருக்கீங்க, நீங்க ஏதாவது கோவிலுக்கு போனாலோ இல்லை குழந்தைங்க கூட விளையாடுறதுக்கோ தரையில உட்காரணுன்ற சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்கு, ஆனா உட்கார முடியல அப்படின்னா நீங்க மட்டும் இப்ப நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணி அச்சீவ் பண்ணி தரையில ரிலாக்ஸா உட்காருங்க. சரி வாங்க, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஏன் தரையில உட்கார முடியறது இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இப்படி உட்காரும் போதே மேல இருந்து கீழே வரோம் இல்லைங்களா? ஸோ நம்மளோட கால் வந்து கம்ப்ளீட்டா இப்படி மடங்கி நம்ம கிராஸ் லெக் போட்டு தரையில உட்காரணும். அதுக்கு நமக்கு ஒரு விதமான கண்ட்ரோல், பேலன்ஸ், ஸ்ட்ரென்த் இது மூணுமே வேணும். உட்கார்றதுக்கு நம்ம மசில்ஸை ப்ராப்பரா கண்ட்ரோல் பண்ண முடியணும். ஸோ பேலன்ஸ்டா ஸ்லோவா தரையில உட்கார்றதுக்கு நமக்கு தெரியணும். இப்ப இருக்க காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ், வீடு எங்க போனாலுமே நம்ம எல்லா இடத்துலையும் சேர், சோஃபான்ட்டு எல்லாமே வச்சிருக்கோம். அதனால தரையில உட்கார்றதுக்கான தேவையே இல்லை. மற்றபடி நம்ம தரையில உட்காரதே இல்லை அப்படின்னா ரெகுலரா உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணாதான் இந்த ஃபிளெக்சிபிலிட்டி வரும், இல்லைன்னா வராது. ஸோ ஓவரால் ஹெல்த்துமே வந்து இந்த கீழே உட்கார்றது கூட கனெக்ட் ஆயிருக்கு. அதனால உங்களால நல்லா தரையில உட்கார முடிஞ்சா நீங்க ஹெல்த்தியா இருக்கீங்கன்னு கூட நம்ம சொல்ல முடியும். படுத்துக்கிட்டு பண்றதெல்லாம் வந்து நீங்க வீட்டுல பெட்ல படுத்துக்கிட்டு பண்ணுங்க, தரையில உட்காந்து பண்ணாதீங்க. அதே மாதிரி பண்ணக்கூடிய ஸ்ட்ரெச்சஸ் எல்லாம் கரெக்டா பண்ணீங்க அப்படின்னா இது வந்து நீங்க தரையில உட்கார்றதுக்கு 40 நாள் கூட ஆகலாம் குறைஞ்சபட்சம். ஸோ பொறுமையா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. வேகமா சீக்கிரமா தரையில உட்காந்து எழுந்திருக்கிறது எனக்கு வரணும், சீக்கிரமா ரிசல்ட் வரணும்னு சொல்லி ஜாயிண்ட்டுக்கு வந்து டேமேஜை உருவாக்காதீங்க. ஸோ பொறுமையா பண்ணுங்க, ஸ்லோ அண்ட் ஸ்டடியா பண்ணி அச்சீவ் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம காலை வந்து இந்த மாதிரி கிராஸ் லெக் போடணும். போட்டு இப்படியே நிற்குது அப்படின்னா நம்மளே என்ன பண்ணணும்னா ஆக்டிவா இப்படி கீழே ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த மாதிரி வந்து ஒரு 10ல இருந்து 15 முறை நீங்கள் தரையை இந்த மாதிரி பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. மேக்ஸிமம் எவ்வளோ கீழே போக முடியுமோ போகலாம் நீங்கள்.
ஸோ இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே 10லேருந்து 15 முறை பண்ணுங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் ரொட்டேட்டர்ஸ் எல்லாமே ஒர்க் ஆகும். ஸோ இது வந்து நம்மளோட ஹிப் ஜாயிண்ட் மொபிலிட்டிக்கும் யூஸ் ஆகும். ப்ளஸ் வந்து அங்கே இருக்க மசில்ஸ்லாம் ஃப்ளெக்சிபிள் ஆகிறதுக்கும் யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே நம்ம வந்து பண்ணிக்கணும். 10 to 15 times நீங்கள் பண்ணிக்கலாம். இதோட அடுத்த வேரியேஷனாக நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு காலையும் பெண்ட் பண்ணிக்கணும். பெண்ட் பண்ணிட்டு ரெண்டு சைடுமே அகட்டி வச்சுட்டு பொறுமையாக காலை கீழே ரெண்டு பக்கமும் ரொட்டேட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி 10லேருந்து இந்த 15 முறை இதை வந்து இந்த மாதிரி நம்ம படுத்துக்கிட்டும் பண்ணலாம், இல்லைன்னா உட்காந்துக்கிட்டும் பண்ணலாம். ஸோ படுத்துக்கிட்டு மேக்ஸிமம் உங்களால் எவ்வளோ ரொட்டேட் பண்ண முடியுமோ ரொட்டேட் பண்ணுங்க. இது ஒன்று. இதே வந்து நம்ம உட்காந்துக்கிட்டு பண்ணும்போது ரெண்டு கையையும் தரையில் ஊனிக்கோங்க. ஊனிட்டு ரெண்டு காலையும் இப்படி பெண்ட் பண்ணிட்டு கீழே இப்படி டச் ஆகுற மாதிரி. ஸோ இப்படி இது வந்து 90-90 ஸ்ட்ரெச்சு. நம்மளோட ஹிப் வந்து நல்லா மொபிலிட்டி ஆகுறதுக்கு. உங்களுக்கு ஒரு சிலருக்கு இவ்வளோ தான் போகும், அதனால நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஃபுல்லாக போகலைனாலும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ தூரம் போகுதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது வந்து இப்போ நம்ம இந்த காலை வந்து கிராஸ் லெக் போட்டோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி கிராஸ் லெக் போட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக இருக்க காலை அப்படியே பெண்ட் பண்ணிக்கணும். பெண்ட் பண்ணி உங்களால் இப்படி வைக்க முடிஞ்சது அப்படின்னா வெரி குட். நீங்கள் வந்து பாதி விஷயம் நீங்கள் வந்து சாதிச்ச மாதிரி தான். ஸோ உங்கள் ஒரு இன்னொரு கையை வந்து இந்த மாதிரி உங்கள் கால் சந்துக்குள்ளே விட்டுட்டு ஸோ இந்த காலோட தொடைக்கு பின்னாடி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு முட்டி பெரிய அளவு ஸ்ட்ரெயின் ஆகாது. பிடிச்சிட்டு அப்படியே இழுக்க வேண்டியதுதான். நீங்கள் மேலே இழுத்தீங்க அப்படின்னா உங்களோட இங்கே இருக்கக்கூடிய பைரிஃபார்மிஸ் மசில் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ அது ஸ்ட்ரெச் ஆகி அதோட ஃப்ளெக்சிபிலிட்டி உங்களுக்கு வந்தாதான் நீங்கள் தரையில் உட்காரும்போது உங்களுக்கு கால் தூக்காமல் இருக்கும் மேலே. அதே மாதிரி அடக்டர் ஸ்ட்ரெச் நான் சொல்லித்தரேன், அதுவும் நம்ம பண்ணும்போது நம்மளோட கால் வந்து தரையில் உட்காந்தா மேலே தூக்காமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த ஸ்ட்ரெச் வந்து நீங்கள் பண்ணி ஒரு 20 செகண்ட்ஸ் வரைக்கும் இப்படியே பிடிச்சிருக்கணுங்க. இதுதான் வந்து இந்த ஸ்ட்ரெச்சில் ரொம்ப முக்கியம். நிறைய பேரால பண்ண முடியல அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த காலை மேலே போடுறதையே ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இதை பெண்ட் பண்ணி நிறுத்து பாருங்க. இந்த மாதிரி 20 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிட்டு இதுவும் ஈஸியாக இருந்ததுக்கு அப்புறம் வந்து நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணா கூட போதும். நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருந்தீங்கன்னா டேரெக்டாகவே இந்த ஸ்ட்ரெச்சை நீங்கள் பண்ணலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம அடக்டார் ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம். பெட்டில் உட்காந்துக்கிட்டு நம்ம ரெண்டு காலையும் மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு நல்லா அப்படி ஜாயின் பண்ணிட்டு எவ்வளோ ஓப்பன் பண்ண முடியுமோ ஓப்பன் பண்ணிட்டு சேருங்க. ஓப்பன் பண்ண முடியுமோ பண்ணிட்டு சேருங்க. ஸோ நிறைய பேர் நினைப்பீங்க, நீங்கள் ஈஸியாக இவ்வளோ தூரம் ஓப்பன் பண்ணுறீங்க, எங்களால் எப்படி இவ்வளோ தூரம் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ இது வந்து எல்லாராலையும் இதே அளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக நீங்கள் வந்து பண்ண முடியும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். உங்களால் இவ்வளோ தான் போக முடியுதுன்னா இவ்வளோ போயிட்டு இதுக்குள்ளே நீங்கள் வந்து இது பண்ணுங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு தெரியும் இந்த பட்டர்ஃப்ளை ஸ்ட்ரெச்சு. ஸோ அதுக்கு வரணும் நம்ம. ஸோ இப்படி இருக்க காலை அப்படியே பிடிச்சிட்டு எவ்வளோ தூரம் நம்மளால, நான் வந்து இப்போ ஃபுல்லாகவே என்னால் கீழே ப்ரெஸ் பண்ண முடியும்.
ஸோ உங்களால் எவ்வளோ ப்ரெஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ பார்த்தீங்கன்னா போதும். ஸோ இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை ஸ்ட்ரெச், இந்த ரெண்டு கையாலையும் நீங்கள் உங்கள் காலை பிடிச்சிட்டு எவ்வளோ தூரம் கீழே ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ பண்ணுங்க. இல்லை என்னால் இதை பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. பில்லோ ஒன்று போட்டு பில்லோ மேலே உட்காந்துக்கோங்க. பெட்டில் பில்லோ மேலே உட்காந்துட்டு கால் இப்படி பெண்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் என்ன பண்ணுவோம்னா நம்ம ரெண்டு காலையும் இப்படி ஒன்றா சேர்த்துட்டு கீழே இப்படி இழுத்து நம்ம பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மேக்ஸிமம் உங்களால் எவ்வளோ தூரம் தொடையை கீழே அழுத்த முடியுமோ அழுத்துங்க. ஸோ இப்படி அழுத்த முடியாதவங்க இப்படி அழுத்தி கொஞ்சம் இது பண்ணுங்க. வலி வர மாதிரி இருந்தால் இதை பண்ணாதீங்க. இதுக்கு முன்னாடி நான் சொன்ன எக்ஸசைசஸே பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி கால் ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சுட்டு ஜஸ்ட் நீங்கள் கீழே ப்ரெஸ் பண்ணி இது பண்ணாலே போதும். மெயினாக இந்த மாதிரி பில்லோ கொஞ்சம் ஹைட்டாக வச்சுக்கோங்க. ஒரு பில்லோ பத்தலைன்னா ரெண்டு கூட வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வச்சுக்கலாம். இது ஒன்று. அதே மாதிரி நம்ம ரெண்டு காலையும் இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு வெளிப்பக்கம் ப்ரெஸ் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 இந்த மாதிரி வந்து ஒரு 10 டைம்ஸ் நீங்கள் உங்கள் காலுக்கு நீங்களே லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து அதை இப்படி ஓப்பன் பண்ணணும். இந்த மாதிரி. அதே மாதிரி உள் பக்கமும் ரெண்டு கை வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இது வந்து நம்மளோட ஹிப்பை சுற்றி இருக்க எல்லா மசில்ஸையும் ஆக்டிவேட் பண்ணும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்படியே என்ன பண்ணணும்னா நம்ம இப்படி திரும்பி குப்புற படுத்துக்கோங்க. படுத்துட்டு நம்ம ரெண்டு கையும் இருக்கு இல்லைங்களா, ஷோல்டர் ஹைட்டுக்கு வச்சுக்கோங்க. இதுதான் ஷோல்டரு. ஷோல்டர் ஹைட்டுக்கு நம்ம ரெண்டு பாமையும் பிளேஸ் பண்ணிட்டு ரெண்டு காலையும் ஒன்று வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு பாமையும் பிளேஸ் பண்ணிட்டு அப்படியே உங்களால் எவ்வளோ தூரம் மேலே தூக்க முடியுதோ தூக்குங்க. ஸோ இல்லை ஒருவேளை உங்களால் அப்படி தூக்க முடியலன்னா ரெண்டு கையையும் இப்படி மடக்கி வச்சுட்டு ஜஸ்ட் நீங்கள் இப்படி கூட பண்ணலாம். இப்படி இருந்துட்டு இப்படி வச்சுக்கோங்க. அப்படியே நீங்கள் மேலே எவ்வளோ தூரம் தூக்க முடியுமோ தூக்கிட்டு இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ஒரு 5 டைம்ஸ் மேலே போயிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா போதும். பேக் பெயின் வர மாதிரி இருந்தால் இதை தயவு செய்து பண்ணாதீங்க. பேக் பெயின் நமக்கு வரக்கூடாது. பேக் பெயின் வந்துட்டால் நீங்கள் பண்ணுற எல்லா எக்ஸசைஸும் உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிடும். ஸோ இந்த எக்ஸசைசஸே வந்து உங்களுக்கு பிரச்சனையாயிடும். ஸோ அவ்வளோதான். கோப்ரா ஸ்ட்ரெச் பண்ணீங்கன்னா நம்ம ஹிப் ஃபிளெக்ஸர் ரீஜன் கொஞ்சம் லூஸ் ஆகிடும். ஒரு 2 வீக்ஸ் ஃபர்ஸ்ட் இந்த பெட்லேயே அந்த எக்ஸசைசஸ்லாம் பண்ணுங்க. தரையில உட்கார்றதுக்கு முன்னாடி நம்ம எப்படி பெட்ல வந்து ஒரு பில்லோ போட்டு நம்ம எக்ஸசைஸ் பண்ணமோ அதே மாதிரி ஒரு சின்ன ஸ்டூல் வச்சுக்கோங்க தரையில. ஸோ ஸ்டூல் வச்சுட்டு அந்த மாதிரி ஒரு ஸ்டூல்ல உட்காந்துட்டு அப்போ நீங்க பொறுமையா கிராஸ் லெக் சிட்டிங் பண்ணி பாருங்க.
கிராஸ் லெக் பண்ணி பாருங்க. இதுலயே உங்களுக்கு இவ்வளவுதான் போகுது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ப்ரெஸ் பண்ணி இதை ஒரு 20 டைம்ஸ் பண்ணிடுங்க. ஸோ இந்த ஹைட்ல ஃபர்ஸ்ட் உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க வந்து என்ன பண்ணணும்னா தரையில கம்ப்ளீட்டா உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தரையில உட்காந்துட்டு பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணணும். தரையில உட்காரும் போதுமே நம்ம நடுமுதுகு இருக்கு இல்லைங்களா, அதை ஆக்டிவேட் பண்ணி ஸ்ட்ரைட் ஆகி ஸ்ட்ரைட் ஆகி ஒரு 10 டைம்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்மளோட கால்லையும் வந்து இப்படி திரும்பணும். இது நம்ம தரையில இப்படி வைக்கிறதுக்கு நம்மளோட ஃபூட்டும் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். ஸோ நம்ம வந்து வேற வழியே இல்லை, நீங்கள் ஃபூட்டையும் ரெகுலராக ஸ்ட்ரெச் பண்ணி ஆகணும். நம்ம ஸ்டாண்டிங்ல நின்றுக்கணும். நின்றுட்டு ஃபூட்டை எந்த அளவுக்கு நம்ம வந்து இப்படி ரொட்டேட் பண்ண முடியுமோ ஃபூட்டோட மூமெண்ட்ஸையும் நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். கால் பாதமும் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருந்தால் தான் நம்மளால் வந்து ஈஸியாக தரையில் உட்கார முடியும். ஸோ இது ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லைனாலும் இங்கேயும் உங்களுக்கு வந்து வலிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து ஃபூட்டோட ஃப்ளெக்சிபிலிட்டி இதுக்கு வந்து ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நிறைய பேருக்கு உட்காந்துருவோம், உட்காந்துட்டு எழுந்திருக்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு ஒரு 2 சிம்பிளான எக்ஸசைசஸ் சொல்லித்தரேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா தரையிலேருந்து எழும்புறது உங்களுக்கு ஈஸியாயிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு சேர்ல நம்ம உட்காந்துட்டு அப்படியே எழுந்திருக்கணுங்க. ஸோ இனிஷியலாக நம்ம ப்ராக்டிஸ் வந்து சேர்ல உட்காரணும், எந்திரிக்கணும், எந்த கை சப்போர்ட்டும் இல்லாமல். இல்லை நான் வந்து ஏஜ் ஆயிடுச்சு, எனக்கு கொஞ்சம் எந்திரிக்கிறது கஷ்டம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா லேசாக இனிஷியலாக நீங்கள் முட்டியில கை வச்சு எழுந்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் முட்டியில கை வைக்காம அப்படியே எழுந்திருக்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இது நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட லெக் வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிடும். ஸோ அப்போ வந்து நீங்கள் தரையில இருந்து ஈஸியாக எழுந்திருக்க முடியும். ஸோ அதுக்கு இது ஒரு எக்ஸசைஸ். இது வந்து 10 டைம்ஸ் நம்ம பண்ணிக்கணும். இனிஷியலாக போக போக 15 முறை வரைக்கும் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்து லாஸ்ட் எக்ஸசைஸ் நம்மளோட பேலன்ஸ்க்காக. அது என்ன பண்ணணும்னா ஒரே காலில் வந்து நம்ம ஸ்டாண்டிங் பண்ணணும். சிங்கிள் லெக் ஸ்டாண்டிங் வந்து ஒவ்வொரு காலுக்கும் வந்து 30ல இருந்து 40 செகண்ட்ஸ் வந்து நீங்கள் நின்று ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஸ்ட்ரென்த் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ ஒரு காலில் நின்றுட்டீங்க அப்படின்னா உங்களோட இடுப்பு நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். அப்போ நீங்கள் உட்காந்து எந்திரிக்கும் போது உங்களுக்கு எழுந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டு காலுக்குமே நீங்கள் 40 செகண்ட்ஸ் நின்று ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இது நின்றுட்டீங்க அப்படின்னா இன்னும் ஒரு எக்ஸசைஸ் ஸ்ட்ராங்காக நின்றுட்டு சைடில் காலை கொண்டு போகணும். இதே மாதிரி ஒரே காலை நின்றுட்டு இன்னொரு காலை சைடில் கொண்டு போயிட்டு கொண்டு போயிட்டு 10ல இருந்து 15 முறை நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு ஈஸியாக இருந்தது அப்படின்னா 15 முறை 15 முறை 2 முறை கூட இந்த எக்ஸசைசஸ் நீங்கள் பண்ணலாம். இது உங்களோட கால்கள் பலமாக இருக்கிறதுக்கு பயன்படும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே நீங்கள் 10 10 முறை பண்ணிக்கணும். ஸோ அவ்வளோதாங்க. இந்த மொத்த உடற்பயிற்சியும் பண்ணுறதன் மூலயமா நீங்கள் தரையில ரிலாக்ஸாக உட்காந்து ரிலாக்ஸாக எந்திரிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.